என் தங்கப்பிள்ளையே, உன்னை தேடி இந்த வராகி சாதாரணமாக இன்று வரவில்லை. உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி கொண்டு உன் அம்மா வந்திருக்கின்றேன். நாளைய தினம் உனக்கான உதவியோடு இரண்டு பேர் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள். இரண்டு பேருமே ஆண்கள் என்பதுதான் இங்கு நீ கவனிக்க வேண்டிய விஷயம். நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே எந்த வகையில் நமக்கு உதவி செய்வார்கள் என்று நாம் எண்ணி பார்த்தோமானால் எந்த வகையிலுமே இவர்கள் நமக்கு உதவி செய்ய முன் வருவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு ஆச்சரியத்தை தான் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு இதுவரையிலும் நான் இருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் யாரையும் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும். காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அதிகமான உண்மையாக இருக்க வேண்டாம். அடிவாங்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதிகமாக பேசக்கூடாது. நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வழிகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் யாரையும் நம்பக்கூடாது. இதுவெல்லாம் யார் சொல்வது என்று கேட்கிறாயா? இதுவெல்லாம் உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம். இதுவெல்லாம் உன்னுடைய மனசாட்சி உன்னிடம் கேட்கின்ற கேள்விகள். உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் தவிர்த்து விடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து உனக்காக நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அத்தனையும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தும் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திடுவாய். வராகி சொல்லும் பொழுது உனக்கு இவையெல்லாம் மனதிற்குள் மிகுந்த குழப்பத்தை உருவாக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் ஒருவருக்கு புரியும் என்றால் அவர்கள் பல அனுபவங்களை கடந்து இந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் உனக்கு பக்குவமாக எடுத்துச் சொல்லும். நீ எதையுமே ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையானது ஒரு வயதை கடந்து விட்டது என்று அர்த்தம். இத்தனை வயதிற்கு பிறகு இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்கின்ற அனுபவம்தான் உன்னை என்னவென்று வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த தாயானவள் என்னுடைய அருளால் நல்லபடியாகவே கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்கும் கலங்காமல் எதற்கும் வருந்தாமல் நான் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? சந்தோஷம் என்பது வசதி அதனால் மட்டும் அடைவது கிடையாது, அது வாழ்க்கையில் அடைவது. கோபுரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் சந்தோஷமாகவும் இல்லை, குப்பையில் இருப்பவர்கள் எல்லாம் நிம்மதியை இழந்தவர்களும் இல்லை. நீ இருக்கும் இடத்தை அழகாக்குவது பணம் அல்ல, உன்னுடைய மனது என்பதனை முதலில் புரிந்து கொள். பணம் என்ற ஒன்று தேவையே இல்லை என்று அம்மா சொல்ல மாட்டேன். ஆனால் அது மட்டும்தான் தேவை என்று சொல்வதை நான் ஒருபொழுதும் ஏற்க மாட்டேன் என்றுதான் சொல்கின்றேன். நல்ல குணம் கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை நிச்சயமாக நல்லபடியாக அடைய வேண்டும் என்பதுதானே உண்மை. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று நான் உன் முன்னால் வரும் பொழுதெல்லாம் ஆரம்பத்தில் உனக்கு என்னை நம்ப முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து அம்மா என்னுடைய வார்த்தைகளை நீ உறுதியாக நம்புகிறாய் அல்லவா? இது உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை கவனமாக நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ வருந்தி நிற்கக்கூடாது. எத்தனை சோதனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உன் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் தெய்வத்தின் நாமமாக இருக்கும் பட்சத்தில் எதையும் எதிர்கொள்கின்ற துணிவு அந்த நொடியே உனக்கு கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. எதையும் எதிர்கொண்டு வாழக்கூடிய திறமை உனக்குள் தானாகவே வந்துவிடும். இனி என்னவாகும் என்று நீ யோசித்தது எல்லாம் விட தூற்றுவோர்கள் ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு துணை நிற்கப் போவது கிடையாது. உன்னை வாழ்த்துபவர்கள் ஒருபொழுதும் உனக்கு வழி சொல்வதும் கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ தாழ்வோ எதுவென்றாலும் தனித்து நின்றால்தான் வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு ஆலோசனை சொல்கின்ற அளவிற்கு யாருக்கும் இங்கு திறமை இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். ஒரு மனிதை மதிக்க தெரியாதவன், ஒரு மனிதனை நேசிக்க தெரியாதவன் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பணத்தில் மிதந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவன் குப்பைக்கு சமமானவன். நேசிக்கின்ற மனிதனை நேசி, மதிக்கின்ற மனிதனை மதி. இயற்கையையும் உயிர்களையும் நேசிக்க வேண்டும். கடவுள் படைத்த அத்தனை விஷயங்களையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால்தான் தெய்வத்திடமிருந்தும் உனக்கான மதிப்பு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்கு தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும் என்று. இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அடிகளும் எந்த அளவிற்கு நமக்கு துன்பங்களை கொடுக்கும் என்று. இதையெல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் வாழ்க்கையில் அடிப்படை வசதிக்காக ஆசைப்படுகிறோம். அடுத்தது அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து வாழ ஆசைப்படுகிறோம். அடுத்தது ஆசைப்படுவதையே பழக்கமாக்கி கொண்டு ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இதுதானே இயல்பு. அம்மா சொல்வதை இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? அடிப்படை வசதிக்காக வாழத் தொடங்கி கடைசியில் மற்றவர்களை பார்த்து ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அதற்குள் சிக்கி தவிக்கிறாய் என்பதுதான் உண்மை. இனி ஒருபொழுதும் இதையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி ஒருபொழுதும் இதையெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருவது எல்லாவற்றிலும் உனக்கான நிறைவை மட்டுமே நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய மனநிறைவு என்பது முழுமையாக உனக்கு கிடைக்கும் பொழுது இனி அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சி உண்டு. விடியாத பொழுதும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கை உடையவனுக்கு தோல்வி ஒரு தொடக்கமாக இருக்கும். நம்பிக்கை இல்லாதவனுக்கு இந்த தோல்வி ஒரு மிகப்பெரிய முடக்கமாக மாறும். துணிந்து செயல்பட வேண்டும். வெற்றியினை நீ பெறும் வரை எந்த இடத்திலும் நீ துணிந்து செயல்பட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை கலங்கி விடாதே. ஏனென்றால் உன்னுடைய துணிச்சல் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷத்தை மன உறுதியோடு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இரண்டு பேரை நீ மறக்கக்கூடாது. அது யார் தெரியுமா? உன்னை வெற்றி பெறச் செய்ய வைப்பதற்காக எல்லாவற்றையும் இழந்தவன். அதே நேரம் ஒவ்வொரு வழியிலும் வேதனையிலும் உன்னோடு இருந்தவர். இந்த இரண்டு பேரையும் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அது தவறு கிடையாது. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை ஒருபோதும் திரும்பி கூட பார்க்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருந்தால்தான் பாசம் தேடி வரும். சொந்தம் என்று உன்னை சொல்லி கொண்டாடும். நிரந்தரமில்லாத இந்த பணத்தை மட்டும் பார்த்து வாழும் இந்த கேவலமான மனிதர்கள் வாழக்கூடிய உலகத்தில் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
வேண்டும் என்று தேடுகிறோமோ தவிர ஆசைகளை கைவிட யாருமே நினைப்பது கிடையாது. ஆசைகளை துறந்து பார்த்தால் நிம்மதி எப்பொழுதும் உன் வசமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எல்லா நிலையங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக நாம் நிறைவாக மன உறுதியோடு தெரிந்து கொள்ளும் பொழுது எனக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலை வந்தாலும் தெய்வத்தின் முன்னால் நான் ஒரு பொழுதும் அழமாட்டேன் என்கின்ற மன உறுதியோடு நீ இருக்க வேண்டும். எனக்குள் இருக்கின்ற வழி நிச்சயமாக தெய்வத்திற்கு மட்டுமே தெரியும் என்பதனை நம்பிக்கொண்டு தெய்வத்திடம் அத்தனை பாரத்தையும் போட்டுவிட்டு நீ உனக்கான செயல்களை நிம்மதியாக செய்ய தொடங்கினால் அது போதும். உனக்கே உனக்கென வெற்றி நிறைவாகவும் உறுதியாகவும் கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வரும் துன்பத்திடம் சிரித்து கொண்டே கேள். யாருக்குமே என்னை பிடிக்காத பொழுது உனக்கு என்னை எப்படி பிடித்தது, அதுவும் அடிக்கடி எப்படி உனக்கு என்னை பிடித்தது என்று. அதற்கு துன்பம் ஒரு பதில் சொல்லும். அது என்ன தெரியுமா? நான் வரும்பொழுதெல்லாம் நீ சோர்ந்து விடாமல் என்னை எதிர்த்து நின்றாயல்லவா, அந்த தைரியத்தை ரசிக்கவும் உன் அழகை ரசித்து பார்க்கவும் தான் நான் வருகிறேன் என்று சொல்லும். என் குழந்தையே, அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தை கண்டுமே சட்டென்று பதறிவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளவு எளிதாக தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதனை மறக்காதே. உன்னை சுற்றிலும் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நடத்தும் என்பதனை புரிந்து கொள். உன் உதவியால் ஒருவரினுடைய உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன்னுடைய மனசாட்சிக்கு நீ சூட்டக்கூடிய மாமகுடம் என்பதனை மறந்து விடாதே. யாருக்கும் எந்த ஒரு உதவி தேவைப்படும் பொழுதும் சரி, அந்த உதவியை உன்னால் செய்ய முடியும் என்றால் ஒரு பொழுதும் அதை செய்ய மறக்காதே. அதே நேரத்தில் அந்த உதவியை செய்ய நீ மறந்தும் விடாதே. இவை அத்தனையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கான பேரதிர்ஷ்ட நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. அப்படி பார்க்க போனால் நாளைய தினம் ஏகாதசியினுடைய விடியல், மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல், கந்தனுக்கு உகந்த செவ்வாயின் விடியலில் ஏகாதசிக்கு உகந்த பெருமாளும் சேர்ந்து கந்தனும் பெருமாளும் உன் இல்லத்திற்குள் வந்து அங்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க போகிறார்கள். உன்னுடைய வீட்டில் நீ விரும்பிய பல விஷயங்களுக்கு உனக்கு முடிவு கிடைக்கும். சில விஷயங்கள் நீ செய்வது தவறு என்றால் அதற்கான தெளிவு கிடைக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் அதற்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு வெளிச்சம் போட்டு தெய்வம் காட்டிவிடும். இனி எதற்காகவும் கலங்காமல், எதற்காகவும் மனம் வருந்தாமல் உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும்படி நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கான வெற்றி என்பது ஒரு பொழுதும் குறைந்தது கிடையாது. கந்தனின் அருளை பெறுகின்ற சூழ்நிலை உனக்கு வாய்த்திருக்கும் பொழுது, ஏகாதசி நாளில் பெருமாளினுடைய ஆசிகளை பெறக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது, இனி எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருந்தி இருக்க வேண்டாம். எதையும் நினைத்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தேவையில்லாமல் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். நிச்சயமாக நல்லது நடக்கும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பல நேரங்களில் மௌனமாக இருக்க வேண்டும். அது எப்பொழுது தெரியுமா? உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, அல்லது உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உன்னை வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது மௌனமாக நீ இருந்து விட வேண்டும். மௌனம் ஒன்றே சிறந்தது என்பதனை புரிந்து கொண்டாலே அது போதும். தெய்வமும் உனக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பிய விஷயங்களை நிச்சயமாக செய்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ கலங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி அத்தனை சூழ்நிலைகளுக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி நீ கிடைக்க பெறுவாய் என்பதனை புரிந்து கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயங்களையும் நாம் நம்முடைய மனதிற்கு கட்டுப்பட்டு நாம் செய்கின்ற செயல்கள் அத்தனையையும் ஒருநிலைப்படுத்தி எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை நீ உணர்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொன்னது போல நாளை கந்தனையும் பெருமாளையும் நீ மனதார நினைத்து விட்டால் அது போதும். உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.